Hi friends, நம்ம இன்றைக்கி பீஃபில் ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். ஆறு வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இந்த அளவு வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துருவோம். இது வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டேன். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. மூணையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இதையும் இதையும் நம்ம எடுத்துருவோம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக அன்னாச்சி பூ, கொஞ்சம் ஜாதி பத்திரி. இதையும் அதே மாதிரியே வறுத்துக்கலாம். இது கூட ஒரு பிரியாணி இலையும் போட்டு வறுத்துக்கலாம். இந்த அளவு வறுத்துட்டோம். இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா ஆறிட்டு இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடாயிட்டு அதில் ஒரு சின்ன துண்டு பட்டரை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டோம். அப்புறம் கொஞ்சம் ரம்பலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டோம். இப்போ நம்ம இதில் கழுவி வச்சுருக்க இறைச்சை இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், கறிக்கு தேவையான அளவு உப்பு, இது கூடவே கெட்டியான தயிர் ரெண்டு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம வறுத்த அரை அரைச்சி வச்சுருக்கோம் எல்லா பொடி எல்லாத்தையும். அந்த பொடியும் இப்போ இதில் சேர்த்துருவோம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ உப்பு உரப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம்.
இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பீஃப் கறி ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.